எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சிரிக்க பழகு. இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவார். யோபு எட்டு இருபத்தி ஒன்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, விலங்குகள் பறவைகளிடமிருந்து மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுகின்ற ஒரு குணம் நகைப்பு, அதாவது சிரிப்பு. மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த அருமையான ஒரு குணநலம்தான் சிரிப்பது. ஆனால் இந்த சிரிப்பை நாம் மறந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். எப்பொழுது எனது துக்கங்கள், எனது பிரச்சனைகள் மாறுமோ அப்பொழுதுதான் நான் சிரிப்பேன் என்று நாம் காத்து கொண்டே இருப்பதினால் நாம் அநேக வியாதிகளையும் அநேக இறுக்கங்களையும் மன உளைச்சல்களையும் காண்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இறைவன் இயற்கையாகவே கொடுத்த ஒரு அருட்கொடை தான் இந்த சிரிப்பு. பிறந்த குழந்தைகளுக்கு யாரும் சொல்லி கொடுக்காமலே எத்தனையோ முறை ஒரு நாளைக்கு அநேக முறை சிரிக்கின்றன. ஆனால் நாம் வளர வளர அநேக கவலைகளை வைத்து சிரிக்க மறந்தவர்களாய் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் நமது முகம் சிரித்த முகத்தோடு காணப்படுமானால் அநேகருக்கு அது பயனுடையதாக இருக்கிறது. நமக்கும் அநேக நற்குணங்களை அது கொண்டு வருகிறது. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று பழமொழி உண்டு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதெல்லாம் பழமொழிகள் நாம் கேட்டதுதான். நாம் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடே வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். உம்முடைய வாயை நகைப்பினால் நிரப்புவார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனால் நாம் இறுக்கமாக நமது முகத்தை வைத்து அநேகரை கோபப்படுத்துகிறவராய் இருக்கிறோம். சிலர் எவ்வளவுதான் நகைச்சுவையாக பேசினாலும் தனது முகத்தை இறுக்கமாக வைத்து கொள்வது உண்டு. ஆனால் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் நற்குணங்களில் ஒன்று நாம் சிரித்த முகத்தோடு வாழ வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் நமது படைப்பில் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு சிறப்பு. ஆனால் அதை நாம் விட்டுவிட்டு நமது பிரச்சனைகளை தூக்கி சுமந்து நாம் இறுக்கத்தோடு காணப்படுகிறோம். இப்படித்தான் ஒரு பெண், பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர் டெஸ் கிறிஸ்டியான் என்பவள், தனது பத்தாவது வயது முதல் ஐம்பது வயது வரை ஒரு தடவை கூட அவள் சிரித்ததே கிடையாதாம். சிறு குழந்தைகளாய் இருக்கும்போது பத்து வயதிற்குள் அநேக முறை அவள் சிரித்தது உண்டு. குடும்பமாக நண்பர்களாக கூடி பேசி சிரித்தாலும் இவள் முகத்தை இறுக்கமாக வைத்திருப்பாராம். புகைப்படத்தில் கூட அவள் சிரித்ததே கிடையாதாம். எத்தனையோ பேர் எப்படியாவது இவளை சிரிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சித்தும் தோல்வியிலே முடிந்தது. கடைசியாக அவளிடம், நீ இப்படி சிரிக்காமல் இருப்பதன் ரகசியம் என்னவென்று அவளிடம் கேட்டார்களாம்.
அவள் கூறிய விளக்கம் அநேகருக்கு வியப்பை கொடுத்தது. கன்னத்தில் சுருக்கு விழாமல் இருக்கவும் இளமை தோற்றத்தோடு காணப்படவுமே நான் சிரிப்பதில்லை என்று சொன்னாளாம். முகத்தில் சிரிப்பே இல்லாத சிறு கன்னியாஸ்திரிகள் எனக்கு ஆசிரியர்களாக எனது பள்ளியில் பணியாற்றினார்கள். அவர்கள் முகத்தை எப்பொழுதும் இறுக்கமாக வைத்திருப்பதைக் கண்டு நானும் அதை பின்பற்றினேன் என்று கூறினாளாம். இன்று அநேகர் முகத்தில் சுருக்கை போக்க எத்தனையோ அழகு நிலையங்கள் செல்கின்றோம். ஆனால் இந்த பெண் ஒரு வித்தியாசமான கருத்தை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக சிரிக்கும் போதுதான் முகம் பொலிவு பெறும் என்று சொல்வார்கள். அநேக நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும், நமது இரத்த ஓட்டம் சீராகும், அதனால் இளமை தன்மை இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பெண் இளம் வயதில் படித்து கொண்ட படிப்பினை வேறு ஒன்றாக காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் சந்தோஷமாய் வாழ வேண்டும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் இன்புற்று வாழ்வதற்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். ச நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்வாயிருப்பதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவார் என்று வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் நம்மில் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்ந்து உற்சாகத்தோடு சிரிக்கும்போது பலவிதமான நோய்களும் மன உளைச்சல்கள் மனபாரங்கள் எல்லாம் நீங்கி நமது இருதயத்திலும் இரத்த ஓட்டத்திலும் ஒரு புத்துணர்ச்சியை பெற்றவர்களாய் வாழ்வது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீர் படைத்த மனிதனுக்கு ஆண்டவரே ஒரு சிறந்த குணத்தை கொடுத்திருக்கிறீர், சிரிப்பை. ஆண்டவரே, அதை மறந்தவர்களாய் நாங்கள் எத்தனையோ நாள் சிரிக்க மறந்து வாழ்ந்து வருகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் எங்கள் வாயை நகைப்பினால் நிரப்புகிற தேவன் தாமே ஆண்டவரே, நீர் படைத்த ஒவ்வொரு சிருஷ்டிகள் இதையெல்லாம் காண்பரும்போது நாங்கள் மகிழ்ந்து களி கூற எங்களுக்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. அந்த சோர்வுகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு எங்கள் கவலை எப்பொழுது தீரும் அப்பொழுது நான் சிரிப்பேன் என்று கடல் அலை வற்றும் வரைக்கும் காத்திருந்து கடலில் கால் நனைக்க வேண்டும் என்று விரும்புகிறது போல காணப்படாமல் அன்றன்றைக்கு நீங்கள் கொடுத்த வாழ்க்கையில் நாங்கள் மகிழ்ந்து களி கூற எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.